ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, Bigg Boss season செவனை யாராலும் மறக்கவே முடியாது. காரணம், அதில் ஒரு சில பேர் வந்துட்டு குரூப்பிசம் நிறைய பேர் பண்ணாங்க. அதில் வந்துட்டு குரூப்பிசமே பண்ணல பண்ணலன்னு சொல்லி நம்ம அர்ச்சனா வந்துட்டு கடைசியில் வந்து டைட்டில் வின்னராக வந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக பேசப்பட்ட நபர், அவங்களுடைய பேர் வந்துட்டு எல்லாருமே உச்சரித்தாங்க. நல்லதாவோ கெட்டதாவோ, அதிகப்படி தான் கெட்டதாக தான் போச்சு. அதுலேயும் வந்துட்டு நிறைய சூப்பரான வார்த்தைகள்லாம் வந்து அதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த கேங்கில் முக்கியமான நபர் நம்ம Poornima அண்ட் மாயா, அப்புறம் நம்ம வந்து Nixon, இவங்கெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ என்ன ஒரு நியூஸ்னால், நம்ம Poornima இருக்காங்க பாருங்க, Poornima அவங்க கூட நம்ம விஷ்ணு கூட வந்துட்டு ஒரு ஒரு இதுவாக வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு இப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து இல்லை போல இருக்குது, அவங்க ஃபேமிலி கூட இல்லை போல இருக்குது. அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஒருத்தர் வந்துட்டு போட்டிருக்காரு. அது யாருன்னா நம்ம பூர்ணிமாவோட அண்ணன். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, ரொம்ப வருத்தப்பட்டு பிலேட்டட் பர்த்டே விஷஸ்னு போட்டிருக்காரு. யாருக்குன்னா எக்ஸ் பிபி செவன் கண்டஸ்டன்ட் அப்படி போட்டிருக்காரு. யார் யார் சொல்கிறீங்க? அப்போது பூர்ணிமாவுக்கு பிறந்த நாள் இப்போ தான் போச்சா? அட கடவுளை, ஒரு அண்ணனுக்கு இப்படியாயா ஒரு நிலைமை வரணும் அப்படின்னா இருந்துச்சு. அது என்ன போட்டிருக்காருன்னா, belated birthday wishes to ex B B seven contestant, don't throw out your blood relation because of money. People surround you till now because of your money. Once it's over, they will throw you. Definitely you will understand one day money is not important other than your blood relation அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. என்னங்க தமிழில் சொல்லிங்களாங்க அப்படி கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு சில பேருக்கு நான் பேசின இங்கிலீஷை புரியாமல் இருந்திருக்கும், இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க கூட. என்னென்னா, எக்ஸ் பிபி செவன் கண்டஸ்டன்ட், அதாவது Poornima சொல்கிறார் போல இருக்கு, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ வந்து உன்னை சுற்றி வந்து மக்கள் இருப்பாங்க, எதுக்காக இருக்காங்கன்னா உன்னோட மணிக்காக, நீ சம்பாரிச்சு வச்சிருக்க பற்றிய காசு அதுக்காக. அதேமாதிரி பிபி செவனில் வந்துட்டு அந்த இதில் வந்து மணி பேங்க் அந்த இதை வந்து எடுத்துகிட்டு போனாங்களா பணப்பொட்டியை, அந்த காசுக்காக. அது ஒன்ஸ் கம்மியாயிடுச்சுன்னா உன்னை வந்து வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி முதல் புரிஞ்சுக்கோ, மற்றதெல்லாம் விட ரத்த பந்த சொந்தம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியம் அப்படின்றத நீ ஒரு நாள் புரிஞ்சுப்ப அப்போ நம்ம சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமும் ஒன்று சொல்லியிருக்காரு, என்னன்னா, தயவு செஞ்சு don't text me to ask anything about the ex B B seven contestant. I don't have touch with her to say anything, please unfollow me அப்படின்ற மாதிரி போட்டு கீழே ஹேஷ்டேக்கில் மணி ஆல்வேஸ் வின்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அதாவது இவங்க கிட்ட வந்து கேட்பாங்க பொழுது, உங்கள் தங்கச்சி இப்போ எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அதனால் எக்ஸ் கண்டஸ்டன்ட் பிபி செவனோட கண்டஸ்டன்ட் பற்றி எங்களுக்கு கேட்காதீங்க, நான் உங்ககிட்ட பேசுறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே மனசு உடஞ்சி இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கடைசியில் வந்து மணி ஆல்வேஸ் வின்ஸ்ன்னு வேறு போட்டிருக்காரு. ஸோ காசு இருக்கிறது தான் வந்துட்டு இப்போ வந்து உலகமாகி போச்சு, காசு இருந்தால் தான் மனுஷனே மதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். பட் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான், ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பிபி செவன்லேயே பார்த்துட்டோம். ஸோ இவங்களுக்கு இப்போ ஒரு இவ்வளோ ஒரு பெரிய வருத்தம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்துட்டு அவங்க மாயா கூட ரிலேஷன்ஷிப்பில் அங்கே தான் இருப்பாங்க போல இருக்குது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். யாரெல்லாம் பிபி எயிட்டுக்காக காத்துட்டு இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாரும் மொத்தமாக நம்ம சேனலில் வந்து ஆஜராயிருங்க. இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிப்போம். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. பாய் நண்பர்களே.